என் உயிரிலும் மேலான ஆத்ம பந்துக்களுக்கு நமஸ்கரித்து ஆசீர்வாதம். எல்லா நலமும் வளமும் பெற இறைவனை பிரார்த்திக்கிறோம். சகஸ்ரநாமத்தின் தொடர்ச்சியை பார்ப்போம். நேற்று மட்டும் சொல்லி எடுத்ததை ஒரு வாட்டி சொல்லிவிட்டு இன்னைக்கு புதுசாக சொல்கிறேன், நாலு வாட்டி சொல்கிறோம். நீங்களும் புஸ்தகத்தை பார்த்து படிச்சுன்னா நல்லா நொற்றுவாகும், சகல சௌபாகியம் கிடைக்கும். ஓம் சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே. யஸ்ய விரதவக்ராத்யா பாரிஷத்யா பரஷ்யதாம் விக்னம் நிக்னந்தி சததம் விஷ்வக்சேனம் தமாசிரயே. வியாசம் வசிஷ்டநப்தாரம் தக்தே பௌத்திரமகல்மஷம் பராசராத்மஜம் வந்தே சுகதாதம் தபோநிதிம். வியாசாய விஷ்ணுரூபாய வியாசரூபாய விஷ்ணவே நமோ வை பிரம்மஞ்சயே வாசிஷ்டாய நமோ நமः. அவிகாராய சுத்தாய நித்யாய பரமாத்மனே சதைகரூப ரூபாய விஷ்ணவே சர்வஜிஷ்ணவே. யஸ்ய ஸ்மரணமாத்ரேண ஜென்ம சம்சாரபந்தனாத் விமுच्यते நமஸ்தஸ்மை விஷ்ணவே பிரப விஷ்ணவே. ஓம் நமோ விஷ்ணவே பிரப விஷ்ணவே. ஸ்ரீ வைசம்பாயன உவாச்ச சுத்பாதன்மானசேஷேன பாவனானீதி சர்வதக யுதிஷ்டிரஸ்தாந்தனஹும் புனரேவ அப்யபாஷத. யுதிஷ்டிர உவாச்ச கிமேகம் தைவதம் லோகே கிம் பாப்யேகம் பராயணம் சுவந்தக்கம் கமர்ச்சந்த பிராப்னுயோர்மானவாத் சுபம் கோ தர்மः சர்வதர்மாணாம் பவதः பரமோ மதः கிம் ஜபன்முच्यते ஜன்ம சம்சாரபந்தனாத். இது மட்டும் நேற்று முடிஞ்சுது. இன்றைக்கி புதுசாக சொல்ல வேண்டிய நாலு லைனை பார்ப்போம். ஸ்ரீ பீஷ்ம உவாச்ச ஸ்ரீ பீஷ்ம உவாச்ச ஸ்ரீ பீஷ்ம உவாச்ச ஜகத்பிரபும் தேவதேவம் ஜகத்பிரபும் தேவதேவம் ஜகத்பிரபும் தேவதேவம் அனந்தம் புருஷோத்தமம் அனந்தம் புருஷோத்தமம் அனந்தம் புருஷோத்தமம் துவன்னாம சகஸ்ரேன துவன்னாம சகஸ்ரேன துவன்னாம சகஸ்ரேன புருஷ சததோத்திதக புருஷ சததோத்திதக புருஷ சததோத்திதக. ஸ்ரீ பீஷ்ம உவாச்ச ஜகத்பிரபும் தேவதேவம் அனந்தம் புருஷோத்தமம் துவன்னாம சகஸ்ரேன புருஷ சததோத்திதக. ஸ்ரீ பீஷ்ம உவாச்ச ஜகத்பிரபும் தேவதேவம் அனந்தம் புருஷோத்தமம் துவன்னாம சகஸ்ரேன புருஷ சததோத்திதக. ஸ்ரீ பீஷ்ம உவாச்ச ஜகத்பிரபும் தேவதேவம் அனந்தம் புருஷோத்தமம் ஸ்தவன்னாம சகஸ்ரேன புருஷ சததோத்திதக.
இது மாதிரி நீ சொல்ல வேண்டிய நாலு நாலு வாட்டி சொல்லி மூணு வாட்டி சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் முதல்லேருந்து ஒரு வாட்டி சொல்லி வழங்கிக்கோங்க. டெய்லி புஸ்தகத்தை சொல்ல சொல்ல புஸ்தகத்தை பார்த்து இந்த பதம் அந்த இது தப்பாமல் கரெக்டாக சொன்னால் மனசில் பதியும். சீக்கிரம் நீங்களும் மறக் மறக்காமல் பார்க்காம சஹஸ்ரநாமம் படிக்கிறாரு. பகவான் உங்களுக்கு தம்பியும் தெளிவையும் பக்தியும் புத்தியும் ஆர்வத்தையும் கொடுப்பான். எம்பெருமானின் பாதாரத்தை பற்றி கொண்டு நாம் உய்வோம். முதல்ல இன்றைக்கி ஒரு வாட்டி சொல்லிடுவோம். ஓம் சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வவிக்னோபசாந்தயே யஸ்ஸத் விரதவத்ராக்தியா பாரிஷத்யா பரஷதம் விக்னம் நிக்னந்தி சததம் விஷ்வக்சேனம் தமாஸ்ரயே. வியாசம் வசிஷ்ட நப்தாரம் தக்தேத் பௌத்ரமகல்மஷம் பராசராத்மஜம் வந்தே சுகதாதம் தபோநிதிம். வியாசாய விஷ்ணுரூபாய வியாசரூபாய விஷ்ணவே நமோ வைப்ரஹ்ம நிதயே வாசிஷ்டாய நமோ நமः. அவிகாராய சுத்தாய நித்யாய பரமாத்மனே சதைகரூபரூபாய விஷ்ணவே சர்வஜிஷ்ணவே. யஸ்ய ஸ்மரணமாத்ரேண ஜன்ம சம்சாரபந்தனாத் விமுच्यते நமஸ்தஸ்மை விஷ்ணவே பிரபவிஷ்ணவே. ஓம் நமோ விஷ்ணவே பிரபவிஷ்ணவே. ஸ்ரீ வைசம்பாயன உவாச்ச. சுத்பாதம் மானசேஷேன பாவனானி ச சர்வதः யுதிஷ்டிரஸ்தாந்தனஹும் புனரேவ அப்யபாஷத. யுதிஷ்டிர உவாச்ச. கிமேகம் தைவதம் லோகே கிம் பாப்யேகம் பராயணம் சுவந்தக்கம் கமத்யந்த பிராப்னுர்மானவாசுவம் கோதர்ம சர்வசன்மானாம் பவத பரமோ மதः கிம் ஜவன்முच्यते ஜந்துர்ஜன்ம சம்சாரபந்தனாத். ஸ்ரீ விஷ்ணு உவாச்ச. ஜகத்பிரபும் தேவதேவமனந்தம் புருஷோத்தமம் துவன்னாம சகத்தேன புருஷ சததோத்திதக தமேவ சார்ச்சை நித்யம் பக்தியாத் புருஷமவ்யயம். இந்த மாதிரி முதல்லேருந்து கடைசி மட்டும் நீ சொல்லிக்கிட்டு மட்டும் சொல்லிவிட்டு ஒரு வாட்டி பகவானை பிரார்த்தனை பண்ணுக்கோ. சகல சௌபாகியம் கிடைச்சி எல்லாரும் நலமோட வளமோடு வாழ்வாங்க வாழ்வான்னு பிரார்த்தித்து ராமானுஜன் திவ்ய திருவடிகளே சரணம்.